chicken masala அப்படின்னா அதுல வந்து சோம்பு சேர்க்க மாட்டாங்க, சோம்பை கம்மியா சேர்ப்பாங்க. அதுதான் ஒரு விஷயம் chicken masala. மட்டன் மசாலால சோம்பு அதிகமா சேர்த்துப்பாங்க. இதுதான் நான் இப்ப சொல்ல நான் அந்த செய்முறையும் சொல்லிடுறேன் எப்படி வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கிறேன்னு. தனியா, மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய் கொஞ்சமா, அதாவது ட்ரை ட்ரை கோகோனட்னு சொல்லுவாங்களா, கொப்பரைன்னு சொல்லுவாங்க, அது இது எல்லாமே. அதாவது தனியா தான் அதிகமா இருக்கணும். இப்ப வந்து ஒரு நூறு கிராம் தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமா வந்து வெந்தயம், காரம் வந்து ஒரு ரெண்டு சிவப்பு மிளகா, தேங்காய் வந்து ஒரு கொஞ்சமா ஒரு கால் மூடி அந்த அளவுல எண்ணெயே இல்லாம வறுத்து பதப்படுத்தினது தான் வெளியில ரெடிமேடா விற்கிறது. இதுதான் மசாலாவே. இது நீங்க அந்த Masala ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும். ஒரு சிக்கன்லயோ இல்ல நீங்க என்ன இது பண்றீங்களோ டிஷ் பண்றீங்களோ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து chicken masala. அதுல வந்து சோம்பு கொஞ்சமா சேர்த்துக்க சொல்றேன் chicken masala. Mutton masala இதே தான், அதுல வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் அதிகமா சேர்த்துக்கணும், அவ்வளவுதான். அந்த செரிமானத்துக்கு தான் அது. கண்டிப்பா எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க.